யதார்த்தத்தை மீறி நடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நித்யாமேனனை கண்டவுடனே கைகள்லாம் ஆடிடுச்சு அவருக்கு. ஐயோ பெரிய ஆர்டிஸ்ட் நிற்கிறாங்க, நம்மளும் நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் ஒன்று பண்ண, ஓ நீ என்னைய டாமினேட் பண்ணுறியான்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று பண்ண, ரெண்டையும் பார்த்து பாண்டியராஜன் மானிட்டர் பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போன மாதிரி இருக்குது. ரெண்டு பேருமே சார் சொன்னதை செய்யவே இல்லை. பாண்டியராஜ் சார் ரொம்ப ஓவர். படம் ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்காப்புல. லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணும்போது கத்துறாப்புல, எமோஷன் ஆகும்போது கத்துறாப்புல, புரோட்டா போடும்போது கத்துறாப்புல, சால்னா ஊற்றும் போது கத்துறாப்புல.
இப்போ இவங்க காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
நம்மளும்
அதாவது டைரக்டர் சொன்னதை ஹீரோ ஹீரோயின் கேட்கவே இல்லை.
கண்டிப்பாக கேட்கவே இல்லை. எழுதிக்குங்க, டேரக்டர் சொன்னதை கண்டிப்பாக சத்தியமாக கேட்கல. ஏன்னா அந்த படத்தில் உள்ள ஸ்கிரிப்ட் வேற, இவங்க பண்ண பெர்ஃபார்மன்ஸ் வேற. தீபாக்கானால தான் குடும்பமே நாசமாக போகுது. தலைவன்தலைவி பாண்டியராஜ் சாரோடைய டைரக்ஷன் தான் இந்த மெயினாக. விஜய் சேதுபதிக்காண்டி நிறையா படம் இயேசு கூட பார்த்துட்டு தான் வந்தோம். ஆனால் பாண்டியராஜ் சார் என்ன பண்ண போகிறாரு, அவரோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர எமோஷன் வந்து நம்மளை வந்து புழிஞ்சு எடுத்துருவாப்புல. கண்ணெல்லாம் குளமாயிட்டு தான் வெளியில் வர முடியும். நம்ம வீட்டு பிள்ளை எடுத்துக்கோங்க, கடைக்குட்டி சிங்கம்லாம் எடுத்துக்கங்களேன், அப்படியே வாழ்க்கையில் வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் நடந்த சம்பவம் மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இருக்கும்னு நினச்சி தான் வந்தது. இதில் வந்து பார்த்தோன்னா தலைவன்கிற விஜய்சேதுபதி ஃபேமிலியும் தலைவிங்கிற நித்யாமேனன் ஃபேமிலிக்கு இடையில உள்ள பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, புருஷன் பொண்டாட்டி வந்து உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையை கொண்டு பண்ணுறது யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாத்தனாரும் இந்த மாமியாரும், பொண்ணுக்கு நாத்தனா மாமியார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளைக்கு நாத்தனா மாமியார், இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு பயங்கர கிளம்சி பண்ணி பிரச்சனையை உண்டு பண்ணி குடும்பம் பிரிகிற அளவுக்கு டைவர்ஸ் வரை கொண்டு போயிருக்காங்க. இவங்க சேர்ந்தாங்களா சேரலையா, இந்த குடும்பத்தை மீறி எப்படி ஜெயிச்சாங்கன்னு சொல்கிறது அந்த படத்தோட கதை. அவரே ஒரு கட்டத்தில் சொல்லியிருக்காப்புல, எப்பா நாங்கள் நல்லா தாண்டா இருக்கோம், ஆனால் நீங்களும் வேணாம்னு சொல்லிட்டு உங்களையும் நாங்கள் ஒதுக்கி தள்ள முடியலடா, எங்களால் முடியலடா, தயவுசெய்து எங்களை பிரித்து விட்ருங்க, இதுக்கு மேலே என்னால் முடியல சார், சாகலாம் போயிடுறாரு விஜய்சேதுபதி. ஸோ அந்த சூழ்நிலை தான் இருக்குது. படத்தில் எமோஷன்ஸ் இல்லாததே எனக்கு வந்து பெரிய வீக்காக இருக்குது. எனக்கு வந்து இது பண்ண முடியல. படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட ஆக்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓவராக ஓவர் பண்ணிட்டாங்க. பாண்டியராஜ் சார் எழுதுகிற வரிகளுக்கு மேலே வந்து நடித்த உடனே, ஓ நீ மட்டும்தான் நடிப்பியா, நான் நடிக்கிறேன்னு சொல்லி இவர் நடிக்க அவர் நடிக்க ரெண்டு பேரையும் பார்த்து பாண்டியராஜ் சார் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டேக்க ஓகே பண்ண மாதிரி இருக்குது இந்த படம். அதுதான் சொல்ல முடியும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து யோகி பாபுடைய காமெடி ஒர்க் அவுட் ஆகுது. காமெடினா தனியாலாம் பண்ணலை. இந்த பஞ்சாயத்து நடக்கும்போது பக்கத்தில் பைக்கில் உட்காந்துக்கிட்டு வாட்ச் பண்ணிக்கிட்டு கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல, அடங்கப்பா அப்படி இப்படின்னு சொல்கிறாள்ல, அதுதான் காமெடியாக இருக்குது. கொஞ்சம் ஓகே ரகம் தான். சந்தோஷ் நாராயண மியூசிக்கு அற்புதங்க. அவருக்கு வந்து ஒரு தீனி போட்ட மாதிரி இருக்குது அவருக்கு வந்து இந்த மியூசிக்கு. ஸோ அதனால் வந்து ரொம்ப ரசிக்க முடியா இருக்குது. சாங்ஸும் நல்லா வந்திருக்கு, பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நல்லா வந்திருக்கு.
பாண்டியராஜோட படம் அப்படின்னாலே குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய படமா இருக்கும். சண்டை சச்சரவுகள் இருக்காது, ரத்த காயங்கள் இருக்காது. இந்த படம் என்ன சொல்லுது?
அதே தான் குடும்பங்கள் கொண்டாடலாம், ஆனால் ரொம்ப கொண்டாடுற அளவுக்கு பண்ணி வச்சுட்டாப்புல தான் சொல்ல முடியும். பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஏன்னா 2K kids எப்போ வந்து தியேட்டரை ஃபில் பண்ண வராங்களோ அப்போ தான் ஜெயிக்க முடியும். நீங்கள் கடைக்குட்டி சிங்கத்தில் எல்லா அம்சம் வந்துச்சு. அந்த ஷைஷா வரும்போது சீன்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க விசில் அடிக்கலாம். அந்த மாதிரி ஒரு என்னது ஒரு ஹாஃப் சாரி கட்டிட்டு அந்த பஸ்ஸில் போகிற சீனாக இருக்கட்டும், அது கூட கார்த்திகாக இருக்கட்டும். கார்த்திக் பார்த்தீங்கன்னா 5 அத்தை பொண்ணுங்க அக்கா பொண்ணுங்கன்னு சொல்லிட்டு வர்ற ஒரு கலர்ஃபுல் ரேஞ்சில் பண்ணியிருப்பாப்புல. அதெல்லாம் இங்கே மிஸ்ஸிங்கு. நீயா நானா பார்த்துட்டு நீயா நானால ஒரு எபிசோடு ஒன்று வந்துச்சு. டைவர்சி பூரா ஒரு பக்கம் உட்காந்துருப்பாங்க, இந்த ஆம்பளைங்க உட்காந்துருப்பாங்க. அப்போ ஒரு டைவர்சி சொல்லும், நான் வந்து எனக்கு நான் என் புருஷனுக்கு ஏன் பிரிஞ்சேன்னு எனக்கே தெரில, ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துச்சு, நாங்கள் சரி பண்ணியிருப்போம். ஆனால் குடும்பத்தில் உள்ளவங்க நீ வா வெளியில் நான் பார்த்துக்கிறேன், நீ வா வெளியில் நான் பார்த்துக்கிறேன் இப்படிமா சொன்னாங்க. அவங்கள நம்பி வெளியில் வந்துட்டு என்னை விட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ நான் ஏன்டா மிஸ் பண்ணேன்னு இருக்குது, இன்றைக்கி வந்து நான் திரும்ப கல்யாணம் பண்ணிக்கலாம் போல இருக்குன்னு சொல்லுவா பாருங்க. அந்த ஒரு நாட்டை மட்டும் எடுத்து இந்த படத்தை பண்ணிட்டார். அதை தான் நான் சொல்ல முடியும். பட் அதை வந்து பயங்கரமாக பண்ணாமல் அப்படி கிளைமேக்ஸில் மட்டும் அப்படி வச்சுட்டு போயிருக்காரு.
நிறைய பேர் சொல்றாங்க படம் பார்த்துட்டு வெளியே வர்ற கல்யாண ஜோடிகள் யாராவது இருந்தாங்கன்னா டைவர்ஸ் பண்ற எண்ணமே வராது அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு
அல்ல அந்த அளவுக்குலாம் இம்பேக்ட்லாம் பண்ணலை. அப்புறம் நானும் தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்து எனக்கு வரணும்ல, வரல இல்லை.
இப்போ விஜய் சேதுபதி படம் வந்து யதார்த்தத்துக்கு நெருக்கமாக தான் பண்ணுவார்.
ஓகே ஓகே ராகது
இதில் யதார்த்தம் மீறி ஏதாவது பண்ணியிருக்காரா? ரொம்ப ஆப்டாக பண்ணியிருக்காரா?
யதார்த்தத்தை மீறி நடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நித்யாமேனனை கண்டவுடனே கைகள்லாம் ஆடிடுச்சு அவருக்கு. ஐயோ பெரிய ஆர்டிஸ்ட் நிற்கிறாங்க, நம்மளும் நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் ஒன்று பண்ண, ஓ நீ என்னைய டாமினேட் பண்ணுறியான்னு சொல்லிட்டு அவங்க ஒன்று பண்ண, ரெண்டையும் பார்த்து பாண்டியராஜன் மானிட்டர் பார்த்துட்டு உட்காந்துக்கிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போன மாதிரி இருக்குது. ரெண்டு பேருமே சார் சொன்னதை செய்யவே இல்லை. பாண்டியராஜ் சார் ரொம்ப ஓவர். படம் ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்காப்புல. லவ்வை ப்ரொப்போஸ் பண்ணும்போது கத்துறாப்புல, எமோஷன் ஆகும்போது கத்துறாப்புல, புரோட்டா போடும்போது கத்துறாப்புல, சால்னா ஊற்றும் போது கத்துறாப்புல.
இப்போ இவங்க காம்பினேஷன் ஒர்க் அவுட்
நம்மளும்
அதாவது டைரக்டர் சொன்னதை ஹீரோ ஹீரோயின் கேட்கவே இல்லை.
ஆயிருக்கா?
கண்டிப்பாக கேட்கவே இல்லை. எழுதிக்குங்க, டேரக்டர் சொன்னதை கண்டிப்பாக சத்தியமாக கேட்கல. ஏன்னா அந்த படத்தில் உள்ள ஸ்கிரிப்ட் வேற, இவங்க பண்ண பெர்ஃபார்மன்ஸ் வேற.
இவங்க காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதுல நம்ம குறை சொல்ல முடியாது. நடிப்புலலாம் எதையுமே குறை சொல்ல முடியாது. அதோட பஞ்சாப் பீப்புள்ஸ் நடிச்சிருக்காங்க, எல்லா பேருமே நடிச்சிருக்காங்க. அருள்தாஸாக இருக்கட்டும், இவங்க அம்மாவா வர்ற ரெண்டு கேரக்டர் இருக்காங்க. நம்ம சொல்ல மறந்துட்டோமே, தீபாக்கானால தான் குடும்பமே நாசமாக போகுது. அந்த அளவுக்கு நடிச்சிருக்காப்புல.
எல்லா வாழ்க்கையிலும் ரிலேட் பண்ண முடியுதா இந்த கதையை?
எல்லா வாழ்க்கையிலும் ரிலேட் பண்ண முடியாது. ஒரு சில மிடில் கிளாஸ் பீப்புளில் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து சண்டைக்கான காரணமாகவே எனக்கு தெரில. குடும்பத்தில் இது வந்துச்சுன்னா, ஏய் அவங்க ரெண்டு பேரும் பேசினா நம்ம ரெண்டு தனி கொடுத்துன வச்சுட்டாவே முடிஞ்சு போச்சு சண்டை. ஆனால் தனி கொடுத்தா போக மாட்டாங்க. 2.5 மணி நேரம் நாங்கள் இப்படியே தான் இருக்குது சாதிக்க போகிறோம்னு சொல்லிட்டு கொண்டு போகிறாங்க.
படம் வெளியே வரதுக்கு முன்னாடி ஓவர் பில்டப் இருந்துச்சு. அதாவது தலைவன்தலைவி தலைவன்தலைவி போரா போஸ்ட் ஒட்டி 4-5 இது டீசர் லாஞ்சு ட்ரெய்லர் லாஞ்சு வச்சு கொண்டாடினாங்க. அந்த பில்டப் இருந்த அளவுக்கு படம் ஒர்த்தா?
அப்படி நம்ம சொல்ல முடியாது. பாவம், அதில் வந்து நம்ம கை வைக்க வேணாம், படத்தில் மட்டும் கை வைப்போம். ஏன்னா படம் வந்து ப்ரொமோஷன் பண்ணாத இந்த உட்கார ப்ரொமோஷன் இல்லாத படங்கள் வந்து ரொம்ப ரேர். அயோத்தி, நம்ம டூரிஸ்ட் ஃபேமிலி, இந்த மாதிரி படங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ப்ரொமோஷனுமே இல்லாமல் வேர்ட் ஆஃப் மவுத்லேயே படம் போகிறது. இந்த மாதிரி படங்களுக்கு கண்டிப்பாக ப்ரொமோஷன் தேவை. ஸோ அதை அவங்க பண்ணுனாங்க. அதுக்கு வந்து எல்லாருமே வந்து கோஆப்ரேஷன் பண்ணாங்கல்ல, அதையே நம்ம பாராட்டணும். ஆனால் ஒர்த்தா ஒர்த்து இல்லையான்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து 160 ருபீஸ் கொடுத்து படம் பார்க்குறதுக்கு ஒர்த்து தான். ஆனால் நம்ம எதிர்பார்த்த பாண்டியராஜ் சார் படம் இல்லைங்கிறத நான் இப்போ வருத்தமாக பேசிகிட்டு இருக்கேன்.